அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தத்துவம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்மளுடைய உறவினர்கள், நம்ம கூட வேலை செய்கிறவங்க, எதுவங்களில் ஒருத்தங்க நம்மளை எப்பவும் காயப்படுத்துகிறதே அவங்களோட வேலையாக வச்சுருப்பாங்க. நம்மளை பற்றி புறம் பேசுகிறது, நம்ம காயப்படும் போது அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது, இதுதான் அவங்களோட வேலையாக இருக்கும். இவங்களை எப்படி கடந்து போகிறது? ஒரு துறவிகிட்ட அந்த ஊர் மக்கள் ஒரு மனநோயாளியை பிடிச்சிட்டு வந்துட்டு, இந்த மனநோயாளி எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு, கெட்ட வார்த்தைகளில் திட்டுறதும் கல்லெடுத்து அறியறதே இவரோட வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநோயாளியை துறவிக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. துறவி தன்னுடைய சீடர்களை கூட்டிகிட்டு வந்து அந்த மனநோயாளியை இந்த மரத்தடியில் உட்கார வைங்க, அவருக்கு தேவையான உணவு தண்ணியை வச்சிடுங்க, ஆனால் யாரும் அவர்கிட்ட போக வேண்டாம். நீங்கள் கடந்து போகும்போது உங்களை அவர் கெட்ட வார்த்தைகளை திட்டினாலோ கல்லெடுத்து அடித்து துன்புறுத்தினாலோ அதை நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அவரை பார்க்கவோ அவரை பார்த்து நீங்கள் அவர் படுற சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு வருத்தப்படுறீங்களோன்னு எதையும் அவர்கிட்ட காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதே நேரம் இன்னொரு மனிதர் தன்னை சுற்றி இருக்கிறவங்க தன்னை கஷ்டப்படுத்துகிறதாகவும் தன்னை பற்றி குறை பேசுகிறதாகவும் தன்னை எப்பவும் காயப்படுத்துறது அவங்க வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து துறவிக்கிட்ட தன் மனவேதிக்கு மருந்து கேட்குறாரு. துறவி என்ன பண்ணுறாரு, அந்த மனநோயாளியை அமர சொன்ன மரத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய மரத்தில் தினமும் ஒரு நாலு நாள் இந்த மரத்தடியில் வந்து காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துட்டு போங்கன்னு சொல்கிறாரு. இவருக்கு ஒன்றும் புரியல. இவரும் காலையில் வராரு, அந்த மரத்தடியில் உட்காரு. இந்த மனநோயாளி பண்ணுற வேலைகளை தினமும் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு இருக்காரு. அந்த மனநோயாளி எல்லாத்தையும் திட்டுறாங்க. துறவிகளுடைய சீடர்கள் யாரும் அவரை கண்டுக்கவே இல்லை. இரண்டு நாட்கள் மூணு நாட்கள் அவனுடைய செய்கைகளில் சில மாற்றங்கள் வருது. ஐந்தாவது நாள் அந்த மனநோயாளி துறவிகிட்ட வந்து, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, உங்களில் ஒரு சீடராக என்னை ஏற்றுக்கங்கன்னு சொல்கிறாரு. அந்த மனிதருக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த மனநோயாளியை பார்த்துட்டு இருந்தவருக்கு, எப்படிங்க இவ்வளோ சீக்கிரம் ஒரு மனநோயாளியை குணப்படுத்துனீங்கன்னு துறவிக்கிட்ட கேட்குறாரு. அந்த துறவி சொல்கிறாரு, நீங்கள் சொன்னீங்கல்ல உங்களை தினமும் காயப்படுத்துகிற அங்கே உங்களை பற்றி புறம் பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு. இந்த மாதிரி மனநோயாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நீங்கள் கண்டுக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய மனநோயை அதிகமாகுமே தவிர குறையாது. அவங்கள நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்க, அவங்க படுத்துகிற காயங்கள், அவங்க பண்ணுற செயல்கள் உங்களை பாதிக்கவே இல்லை, நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சாலே போதும், அவங்க உங்களை காயப்படுத்துகிற வேலையை செய்ய மாட்டாங்க, கடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு போயிடுறாரு. நன்றி.